வணக்கம், நான் ஈழன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பஜாஜில் முச்சக்கர வண்டி இறங்கியிருக்கா, அதில் விலை எவ்வளவு என்றது சம்மந்தமாக தான் நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இலங்கையில் ஒரு முச்சக்கர வண்டி, பஜாஜில் முச்சக்கர வண்டி இறங்குதா இருந்தால் அது இந்த டேவிட் பீரிஸ் கம்பெனி ஊடாகத்தான் இந்த முச்சக்கர வண்டியோ மற்றது பஜாஜில் எந்த ஒரு பைக் கண்டாலும் சரி இறங்குறதா இருந்தால் அந்த கம்பெனியோட தான் இலங்கையில் இறக்குமதிக்கு அவங்களுக்கு தான் அனுமதி இருக்குது. அவங்க இறக்கித்தான் நம்மளுக்கு சின்ன சின்ன கடைகளுக்கு, நம்மளோட ஏரியாவில் இருக்கிற கடைகளுக்கு செல் இது சப்ளை பண்ணுவாங்க. அப்போ Bajaj முச்சக்கர வண்டி மாத்திரமில்லை, அதில் இந்த C T hundred, Bajaj C T hundred bike, அடுத்தது டிஸ்கவரி, அடுத்தது பல்சர், அப்படி இந்த பைக் எல்லாம் அதுகள விலை எவ்வளவு இப்போதைக்கு என்றதை தான் நம்ம இந்த டேவிட் பீரிஸ் கம்பெனி வெப்சைட்டில் போய் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு யாராவது நீங்கள் புதுசாக இப்போ தான் வாரீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நாம் இப்போ கூடுதலாக சோசியல் மீடியாவில் பார்த்தா இந்த முச்சக்கர வண்டி, அதாவது Bajaj த்ரீ வீலர் இறங்கித்து இவ்வளவு விலை அப்படி இப்படியாண்டு கூடுதலான நாம் இதுகளை பார்க்குறோம். உண்மையிலே அது உறுதிப்படுத்தின தகவலாக இல்லை இதான்றதை நாம் இந்த David Pieris company motor company வெப்சைட்டில் போய் நாம் உண்மையான விலை எவ்வளோன்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். சரி, முதல்ல நாம் கூகுளுக்குள்ளே போய் கூகுளில் போய் Bajaj three wheeler price srilankaன்னு search பண்ணோம்டா நமக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளே கொண்டு போவோம். இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், Bajaj three wheeler in Sri Lanka David Pieris company தான் இது. அதில் ஓப்பன் பண்ணினா இப்போ வந்திருக்க முச்சக்கர வண்டி இதுதான். இந்த மாடல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது புது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல் தான் இது. அதில் விலை அப்படியே கீழே எடுத்து வந்தோம்டா விலையை பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா அவங்க இப்போ அவங்களோட வெப்சைட்டில் இது செஞ்சுருக்காங்க. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், முதல் வந்து இருநூறு சிசி தான் வந்தது. இப்போ வந்து சிசி கூடியிருக்கு, இன்ஜின் கெப்பாசிட்டி கூடியிருக்கு, இருநூற்றி முப்பத்தாறு சிசி இதில் இது.
இதில் இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து இருநூற்றி முப்பத்தாறு சிசி. முதல் வந்து நூற்றி எண்பது சிசி, நூற்றி எண்பது சிசி வந்தது. பிறகு இருநூறு சிசி கடைசியாக வந்தது. இப்போ இருநூற்றி முப்பத்தாறு சிசி. இதில் கொஞ்சம் கூடுதலான ஃபெசிலிட்டி இருக்குது. இது கொஞ்சம் கூடுதல் நல்ல இது இருக்குது இதில். அடுத்த வாரண்டி வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டர் இல்லாட்டி பதினெட்டு மாதத்துக்கு உங்களுக்கு வாரண்டி கிடைக்கும். இதில் விலை பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம். அதே மாதிரி பைக் கேள்ற விலையை நாம் இப்போ பார்ப்போம். மோட்டர் பைக் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது. இது வந்து C T hundred, Bajaj C T hundred. இதில் விலை வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த Bajaj சிடி ஹண்ட்ரட் விலை. அடுத்தது இதெல்லாம் பிராண்ட் நியூ. இது அடுத்தது வந்து brand new Discover one twenty five வந்து அதில் விலை ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுவும் பிராண்ட் நியூ தான். அடுத்தது வந்து பிராண்ட் நியூ பல்சர் என் நூற்றி அறுபது. இதில் விலை வந்து ஒம்பது லட்சத்தி முப்பத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்போதைக்கு இந்த பைக் அவ்வளோதான் பஜாஜில் இறங்கிருக்கு. அடுத்தது த்ரீ வீலர். அடுத்தது இந்த இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த கியூட் கார். இது வந்து இறங்கு இறக்குமதிக்கு இன்னும் அனுமதி கொடுக்கல. இந்த உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியும், இந்த ஜீரோ ஜீரோ விலை போட்டுரி. அப்போ இதில் வந்து இன்னும் srilankaவில் இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கல. அதே நேரம் இப்போதைக்கு இறக்குமதி ஆயின Bajaj முச்சக்கர வண்டி த்ரீ வீலர் த்ரீ வீலரும் இந்த பைக்குகளும் தான் இப்போதைக்கு இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே எடுத்து வந்து வந்தீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு பார்ட்ஸ், நீங்கள் பார்ட்ஸ் ஒன்று எவ்வளோ விலை என்னன்றதை பார்க்கணுமெண்டா இப்படியே எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த ஒரிஜினல் பாக்ஸ், இது வந்து ஒரிஜினல். இதில் வெளியில் உங்களுக்கு டூப்ளிகேட்டும் இருக்கும். ஆனால் நீங்கள் இது வந்து டேவிட் பீரிஸில் எடுத்தீங்களா இருந்தால் இது வந்து உண்மையிலே நீங்கள் எடுக்கக்குள்ள ஒரு முச்சக்கர வண்டியில் எடுத்த அதே பார்ட்ஸ் தான் இதில் இருக்கும். அப்படியே இதில் உங்களுக்கு என்ன சரி, இப்போ டயர் விலையை ஒன்றை பார்ப்போம்.
டயர் வந்து பைக்கோட டயர் இது. நாம் த்ரீ வீல் டயர் முதல் பார்ப்போம். சரி, த்ரீ வீல் டயர் வந்து இதை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா. அடுத்தது எம்ஆர்எஃப், இதுதான் நல்ல டயர். இந்த டயர் முச்சக்கர வண்டி டயர் தான் இது. த்ரீ வீலர் டயர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது வந்து கொஞ்சம் லோக்கல் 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 என்ன கொஞ்சம் இது விலை குறைஞ்ச டயர் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. சரி, இப்போ மோட்டர் பைக்கில் டயரை பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து எம்ஆர்எஃப் டயர் பதிமூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது வந்து பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா. அடுத்தது வந்து பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. இந்த பதினேழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. இதெல்லாம் எம்ஆர்எஃப் டயர் பாருங்கள், பதிமூவாயிரத்தி தொள்ளாயிர முந்நூற்றி ஐம்பது ரூபா, பதிமூவாயிரத்தி முந்நூற்றம்பது. அடுத்த பதினெட்டாயிரத்தி எண்ணூறுரூவா. அடுத்தது பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இதில் நீங்கள் இதில் ஒரிஜினல் சாமான், நீங்கள் ஒரிஜினல் எதாவது நீங்கள் ஒரிஜினல் வாங்கணுமா இருந்தால் நீங்கள் டேவிட் பீரிஸ் கம்பெனியில் நீங்கள் எடுத்தீங்களா இருந்தால் உங்களுக்கு நல்ல சாமான் கிடைக்கும். இதே இது வெளியிலேயும் இருக்குதான். வெளியில் இருக்கிறது கூடுதலாக நாம் எடுத்தால் கொஞ்சம் கூடாத சாமானாக இருக்கும். அதால் நீங்கள் டேவிட் பீரிஸ் கம்பெனி இதில் எடுத்தால் நல்ல சாமான் எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்களா இருந்தால் ஆஃபர். இப்படி இதில் போனீங்கன்னா இப்போ இதில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்றத நீங்கள் இதில் பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது அவ்வளோ ஆஃபர் இந்த அருகே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் இந்த அருகே மேலே இருக்கிறது மோட்டர் பைசிக்கிளுக்குரியது, பைக்குக்குரியது எல்லாம் இதில் ஆஃபர். த்ரீ வீலருக்கு இந்த அருகே த்ரீ வீலர் ஸ்பேர்ஸ் பார்ட் சாமான் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் விலையில் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இதை எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் டேவிட் பீரிஸ் கம்பெனியில் பிராஞ்சில் போய் நேரடியாக நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். சரி, இதில் இப்போ உங்களுக்கு இது கன்ஃபார்மாக இதில் உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்திருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் இப்போ த்ரீ வீலர் விலை எல்லாம், அடுத்தது பைக்கோட விலை எல்லாத்தையும் இது உறுதிப்படுத்தப்பட்ட அவங்களோட வெப்சைட்டில் இருந்து தான் இந்த தகவலை நான் வழங்கியிருக்கேன். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
இதை போல் நாம் அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு உங்களோட கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத கட்டாயம் கமெண்டில் தெரிவிங்க. சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.